இது சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அற்புதமாக இருக்கும். இந்த புளி தண்ணி ஏற்றி வச்சுக்கலாம். இந்த பூவை நம்ம அடிக்கடி உடம்புக்கு சேர்த்துக்கிட்டோம்னா உடம்புக்கும் நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். நம்ம கிட்னியில் உள்ள கல்லையும் கரைக்கக்கூடியது இந்த வாழைப்பூ. இதை நீங்கள் தொக்கு மாதிரியும் நினச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா வாழைப்பூ கூட்டு மாதிரியும் நினச்சிக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், முருங்கைக்கீரை பாருங்கள், இந்த மழைக்கு வந்து நல்லா ஒரு பச்சை பச்சேர்னு பசுமையாக இருக்குது. இப்போ கீரை பறிச்சிடலாம் ஃப்ரெஷ்ஷாக. நேற்று தாங்க பறித்து சுண்டணும் கொஞ்சம்.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வாழைப்பூவும் முருங்கைக்கீரையும் வச்சு ஒரு சூப்பரான ஒரு தொக்கு செய்ய போகிறேன். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடியது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அற்புதமாக இருக்கும். வாங்க இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். முருங்கைக்கீரையை வந்து உருவி எடுத்துக்கலாம். வாழைப்பூவை வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பூவை சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இது எல்லாமே பிஞ்சு பூ தான். இதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். எல்லா பூவையும் சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. பாருங்கள், வாழைப்பூவில் உள்ள நரம்பு, அந்த வெள்ளையாக உள்ளது, இது எல்லாமே எடுத்துட்டோம். இப்போ வாழைப்பூவை வந்து அரிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும். இதேமாரி எல்லா பூவையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இது நல்லா பிஞ்சாக இருக்குது. இதில் உள்ள பூவெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை, அப்படியே நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வாழைப்பூ தொக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பாருங்கள், வாழைப்பூவை வந்து சுத்தம் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கிறோம். இந்தளவுக்கு வந்து பாசிப்பருப்பு கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 4-5 பச்சை மிளகாய், அரை மூடி தேங்காய், இது எல்லாமே வந்து சேர்த்து அரைச்சிடணும். தாளிக்கிறதுக்கு ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 4-5 சின்ன வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 4-5 வரமிளகாய், அரை ஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு. முருங்கைக்கீரை வந்து இந்த அளவுக்கு உருவி எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ தாளிச்சிடலாம்.
காற்றடிக்கிறது மழை வர மாதிரி.
ஆமாங்க, இந்த கோடையிலையும் மழை பயங்கரமாக மழை பெஞ்சிட்ருக்கு. எங்கள் ஊர் பக்கம் இன்றைக்கி மழை இல்லை. எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊரில் பார்த்திங்கன்னா நல்லா சரியான மழை. இப்போ மழை வர்றது மாதிரி தான் மேகம் ஒரு மாதிரி இடி இடிச்சிக்கிட்டு இருக்கு. அந்த புளி தண்ணி ஏற்றி வச்சுக்கலாம். மண் சட்டி அடுப்பில் வச்சிடலாம். மண் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஜீரகம், வரமிளகாய் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இது கூட தக்காளி, உப்பு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இது கூட மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். இது கூட வாழைப்பூவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். ரொம்ப பேர் பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பூவை சுத்தம் பண்ணுறதுக்கு டைம் ஆகும் அப்படிங்கிறதுனால இதை சாப்பிட மாட்டீங்க. இது வந்து நம்ம வாழைத்தண்டில் என்ன சத்து இருக்கோ அதை விட தாண்டி வந்து இந்த வாழைப்பூவில் சத்து இருக்குது. கண்டிப்பாக சேர்த்துங்க. இது மெயினாக கிட்னி கல்லை கரைக்கக்கூடியது, உடம்புக்கு வந்து நல்லா குளிர்ச்சி தரக்கூடியது இந்த வாழைப்பூ. கண்டிப்பாக வந்து இது வந்து சுத்தம் பண்ண தான் டைம் ஆகும். நம்ம கஷ்டப்பட்டு சுத்தம் பண்ணால் நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம ஆஸ்பத்திரி வைத்தியம் பார்க்குறதோட இந்த பூவை நம்ம அடிக்கடி உடம்புக்கு சேர்த்துக்கிட்டோம்னா உடம்புக்கும் நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். நம்ம கிட்னியில் உள்ள கல்லையும் கரைக்கக்கூடியது இந்த வாழைப்பூ. அப்படியே ஊற வச்சிருக்க பாசி பருப்பையும் சேர்த்துக்கலாம். வாழைப்பூ வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. முருங்கைக்கீரை வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். அதனால் இப்போ வாழைப்பூவும் இந்த பாசிப்பருப்பும் ரெண்டும் வெந்தால் போதும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி போதும். இது ரெண்டும் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே தேங்காவெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம்.
தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் இது நாளையும் அரைச்சிட்டு வந்துடலாம்.
திறந்து பார்க்கலாம். பாருங்கள், வாழைப்பூ பாசிப்பருப்பு இல்லை ரெண்டுமே நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இது கூட முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கீரை, பருப்பு, வாழைப்பூ எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இது கூட அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் இது எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அற்புதமாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். பாருங்க, அரைச்சி வச்ச பொருளை சேர்த்து நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு.
நான் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும், இறக்கிடலாம். பார்க்குறதுக்கு எப்படிங்க இருக்குது? சூப்பராக இருக்குது.
பட்டை கிளப்புது.
அந்த கீரையோட கலரே மாறல பாருங்க.
தொக்குன்னா தொக்கு. ம்.
லாஸ்ட்டாக சேர்த்தாங்க பாருங்க. தொக்கை கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இறக்கிடலாம். சூப்பரான வாழைப்பூ தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். தொக்கு சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்க, ஆவி பறக்குது.
சூடான இட்லி, தோசை, சாப்பாடு.
எல்லாத்துக்கூடையும் போட்டு சாப்பிட்லாங்க. தொக்கு பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஆவி பறக்குது. டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. அதில் வந்து காரம் இல்லாததுனால சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இது சாப்பாட்டு கூட இட்லி தோசை கூட தான் சாப்பிடணும் கிடையாது, சும்மையும் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதை நீங்கள் தொக்கு மாதிரியும் நினச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா வாழைப்பூ கூட்டு மாதிரியும் நினச்சிக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. சூடு ஆவி பறக்குது, இல்லாட்டி ஒரே வாயாக அள்ளி வச்சுடுவேன். நான் இன்றைக்கி வாழைப்பூவில் எப்படி தொக்கு செஞ்சேன்னா அதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.